இங்க பாருங்க, ஹலோ. பொங்கல் வைக்கிறாங்க, சமத்துவ பொங்கல்.
இந்தாங்க.
ஹாய் வேஸ், என்ன ஒரே சத்தமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? சமத்துவ பொங்கல் மகளிர் திட்டத்திலிருந்து சுய உதவி குழுக்களில் ஒவ்வொரு ஊராட்சியிலையும் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கான பொங்கல் தான் இது. தொடர்ந்து பொங்கலை பாருங்கள். Thank you.
அம்மன் கோயில் வாசலிலே தை பொங்கல் வைப்போம் பூங்குயிலே.
ஒன்னாக பொங்க வைக்கும் நாடு இப்ப ஓஹோன்னு பொங்கி வரும் பாலு.
இனி தொட்டாக்கா தொட்டதெல்லாம் பொண்ணு, நம்ம சந்தோஷம் நிச்சயம்தான் கண்ணு.
அம்மன் கோயில் வாசலிலே
தை பொங்கல் வைப்போம் பூங்குயிலே. ஏரோட்டும் கையும் ஏத்தமேடும் கையும் இங்கு எப்போதும் முப்போகந்தான் செய்யும். அடிவே கால ஓடு அந்த வாய்க்கால கேளு, இந்த ஊர் கூடி உறவாடி இசை பாடும் திருநாடு இது தாண்டி தங்கமணி.
அம்மன் கோயில் வாசலிலே தை பொங்கல் வைப்போம் பூங்குயிலே.
அடிவேலாக சுத்தும் மஞ்ச இஞ்சி கொத்தும் மன எட்டூறு வட்டாரத்துல வீசும். அடியம்மாடி ராக்கு புது பொங்கல தாக்கு. அம்மன் கோயில் வாசலிலே தை பொங்கல் வைப்போம் பூங்குயிலே.
ஊரு ஒன்னாக பொங்க வைக்கும் நாடு இப்ப ஓஹோன்னு பொங்கி வரும் பாலு.
இனி தொட்டாக்கா தொட்டதெல்லாம் பொண்ணு, நம்ம சந்தோஷம் நிச்சயம் தான் கண்ணு.